Oh yeah.
What is தீக்குச்சி கரிமருந்து மண்டை?
ஆஹா
தீக்குச்சி நான் தீப்பெட்டிக்குள்ள உடம்புல நீ ஏன் போடுற? நான் குச்சியை பட்டி.
ஆஹா, கொட்டுல பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா?
ஆக்கா
ரொம்ப இடம் கொடுத்தா கடைசியில் சீட்டு பதிகிற அளவுக்கு போறீங்களே. அவ்வளோதான், ரேகை வச்சுட்டு வந்துடணும். காசு ஏடிஎம்ல ஏறும். நீங்களே கையை ஒட்டி ஏடிஎம்ல எடுக்க முடியுமா?
ஏடிஎம்குள்ள போடல காரோட சொல்லுங்களே.
ரேக வைக்கணும்
அப்புறம்
மாமா. அது மூக்கு ஏன் சிமெண்ட் நக்கிற நாய் மாதிரி இருக்கு?
அவன் ஒன்று இது பண்ணுறேன் ஜெயா,
என்ன பண்றியா? என்ன பண்றியா?
அண்டங்காக்கா கொண்டக்காரி
அவன்
எதா இருந்தாலும் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
ஜெயா ஒரு ஆள் வர்றான்னா அவனை இப்படி சாட மாடையா பாசினாத்தான் புரிய முடியும். ஓப்பனாக சொல்ல முடியுமா மயிறு?
நீங்க முதல்ல எதா இருந்தாலும் சொல்லிவிட்டு பண்ணுவீங்க. இப்ப பேசுறது எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் எப்படி தெரிஞ்சுப்பேன்?
கொஞ்ச நேரம்
இவன் உன்னையே
தொண்டனக்கு டமுக்கு.
கொஞ்சம் அமுக்கு
சிஞ்சலக்கா சின்னுக்கு.
ரெண்டு வாயை துணியை கிழிக்க போற பாத்து
அந்த 4 பேர் இவன் ஒரு ஆள் கூட்டணி
என்ன பண்ணுவாங்க 4 பேரும் சேர்ந்து?
பூரா பிளாக்கில் கணேஷ் போல ஓட்டுறவங்க.
அப்படியா?
நீ போயிடாத. இந்த பத்தியா ஏதோ ஒரு வாடை வருது பத்தியா? வாடை தாங்க முடியல ஜெயா. உன் உப்பு கண்ட வாடைக்கு இந்த சிப்பி பாறை நாய் வருது.
ஆஹா
அதுக்குதான் சொன்னேன், உப்பு கண்டத்தை மாற்றி மாற்றி மாடியில் கழட்டி போடுவோன்ட்டு.
நாய் நாய் சொல்ற
ஆஹா.
இந்த உப்பு கண்டம்ங்கிறது என்னது?
நாய் நாயின்னு சொல்ற ஒரு நாள் கூட நக்க விட மாட்டேங்குது.
செய்வனை திருந்த செய்.
இந்த நாய்க்கு இப்போ பாரு, வெதரில் கல்லை கட்டி விட போறேன். ஜெயா என் அருகில் வா.
போ அருகில் போ போ போ.
அஞ்சாத அடுக்கிறாடா. உன்னைய நான் கட்டி பிடிச்சி சோல்டர்ல வைக்கும் போது உனக்கு எப்படி இருக்கு?
நெறிஞ்சு முள்ளா குத்துதான். கெட்டாய புடிச்சு காய அடிக்க போறேன்டா.
ஏ நீ தவிர செய்யா, உன் இடுப்பு கீழே ஒரு இடம் சொல்லு, நான் என்னமே நான் செய்வேன்.
ஐயோ இடுப்புக்குள்ள என்ன செய்ய போற? பாவாடை கட்டி விடுறியா?
இரியா, நான் யோசிச்சுட்டு இருக்கேன் பொறுமையா.
யோசிச்சுக்க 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 யோசிச்சுக்க.
இடுப்புக்கு கீழே ஒரு இடம்னா என்ன இடத்த சொல்லுவோம்?
எனக்கு புரிஞ்சு வச்சு, எனக்கு புரிஞ்சு வச்சு. உனக்கு இடுப்பு கீழே வரையாடா.
ஈச்சித்தா ஈச்சித்தா.
ஏ அவன் அதுக்கு தான் தெரியும் எஜிதாவா.
அவன சொல்லல, உங்களை சொன்னேன்.
உனக்கு நான் கம்மா தண்ணியா இருப்பேன்.
நீ தண்ணியா இருந்தா அதுக்குள்ள இருக்க மீனா இருப்பேன்.
இப்ப மாட்டிக்கிருவேன். நீ வளர்க்குற ஆட்டுக்கு நான் காக்கடாயா இருப்பேன்.
காக்கடா யாரு? ஐயோ நான்
வசனம் மறந்து வச்சுவாரு. பாரு. கலக்க இது ரொம்ப பழைய காலத்து கடையா இருக்கும் போலையாடா. அது பப்ப தப்ப முடியல, பூரா அரும்பாறை. கண்டாடி அரைஞ்சு விடுவேன். என்ன கடா ஒரு தடவை தான் நான் கத்து பொழுதுனே கத்துதுன்னா அது சீக்கு இருக்குன்னு அர்த்தம். இது தொத்த கடா. அந்த ஆட்டு கோமியத்தை கூட குடிக்க முடியாம மண்ணை நக்கி திரியுதா இருந்தா. இந்த பத்தியா அதை பத்தியா அந்த இது இந்த கடை வந்தோடனே அந்த கடை செத்தே போச்சு.
அது பொட்டை குட்டி கத்துது.
வா சரியா.
யார் பாக்கிட்டு?
Left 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 left.
ஆமா, பெரிய ஸ்பின் பவுலிங் போட போறாரு தூசரா முறையில. மருதமணி அண்ணே, இந்த பிள்ளையை நான் சரி செய்கிறேன்.
ஆஹா.
நீ இது வரைக்கும் சொறி செய். அங்கிட்டு போய் முகம் வீங்கி போயிடும். அவனுக்கு ஒன்றும் அமையல. ஓடியா ஓடியா போயிட்டேன்.
அமையல தம்பி அமையல. நீ என்னென்னமோ தர்மம்லாம் செய்யற. ஏ நீ ஊம் போடாதடா. உலகத்துல என்னென்னமோ தர்மம் செய்யற. இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தர்ற, பசிக்கிறவங்களுக்கு சோறு போட்டு தர்ற, பணம் இல்லாதவங்களுக்கு உதவி உதவி பணம் செய்யற. ஆனா என்னென்னமோ உதவி எல்லாம் செய்யற. எனக்கு ஒண்ணு கூட அமைதியில தான் அமைச்சு விடுறியா அந்த பிள்ளைய.
ஆஹா.
2025லேருந்து நான் மாமாவாயிட்டேனா?
ஐயா மாமா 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 மாமா.
அண்ணே அப்புறம் எனக்கும் மாமா. டே ராதா மாமா.
ஓகே ஓகே, ரெண்டு பேரையும் கறி மருந்து வச்சு உள்ள கொன்றேன். சரியா,
ஆஹா.
நீ குளிக்கும் போது நான் உள்நீச்சல் அடிச்சு முங்கி உன் கவட்டுக்குள்ள இருந்திருப்பேன். பயந்துடக்கூடாது, முக்களிப்பான்னு நினைச்சு.
கவட்டைக்குல புத்தா. என்ன
அப்புறம் நான் என்ன பண்றது? நீ தான் முஞ்சி போயிட்டே இல்ல.
நீ பின்னாடி தவண்டி அடிச்சு இழைச்சிக்கிட்டு வா.
மாமா அப்படி வரும்போது நான் என்ன பண்ணணும்?
நீ
அண்ணே, அண்ணன் என்னமோ சொல்ல வருதுண்ணே.
நான் அது கவட்டுக்குள்ள இருந்து எந்திரிச்சு முக்களிப்பா மாதிரி போவேன்.
செத்து போயிருவேன். முக்குளிப்ப மாதிரி உள்ள ஓடினா அவ்வளவு குளோஸ் ஆயிருவடா.
ஏன்னு அண்ணன் க்ளோஸ் ஆயிரும்?
அவன் கடை திறக்கலாம்னு பார்க்கிறேன். செய்யா
செய்ய வரியா?
ஆஹா.
செய்யா, உங்க வீட்டுக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சே இருப்பேனா.
ஏன் மாமா வீட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கீங்க?
அவன் ஒளிஞ்சிருந்தேன் பழக்கம். நான் நேரம் ஸ்ட்ரைட்டா வந்துருவேன்.
ஆஹா.
அவர் தான் சிலிண்டர் போடுறவர். ஆஹா, இடம் கொடுத்துறாத ஓசு கசிஞ்சுன்னா பெப்பிக்கால வச்சு ஒட்டுவேன்.
ஆஹா.
ஆஹா. ஆஹா.
ஜெயா அண்ணே
ஆடு பார்க்காதடா, வாய மூடுறா.
ஆணு வாக்கத்தானடா அந்த நாடகமே. அவங்களுக்கு இந்த பொம்பளைய பார்க்கத்தானே உட்காந்துருக்கேன். இவெல்லாம் பள்ளிக்கூடம் போய் ரெண்டாவது மூணாவது கூட போக மாட்டாங்க.
ஆண்டு வந்தா கொசு உள்ள போயிருவா.
எப்படி ஒரு ஆற வாரம் பள்ளிக்கூடம் போச்சுன்னா அப்படியே இருந்தா செந்தட்டி தலைவனை மாதிரி இப்படியே போவாங்க. உன்னை மாதிரி பாரு, உன்னை உனக்காகத்தேன் 1000 தான் இருந்தாலும் உன் கப்ளிங்காகத்தேன்.
அண்ணே இந்த கப்ளிங்னா என்னண்ணே சொல்லி கொடுத்தேன் தெரியலண்ணே.
கப்பலிங் என்றால்
எனக்குமே ரொம்ப நாளா தெரியல, யாராவது சொல்லுங்களே ப்ளீஸ் ப்ளீஸ்.
அண்ணே.
கப்பலிங் என்றால்
ஏங்க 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 கப்பலிங்கன்னா என்னங்க?
கப்பலிங் என்றால் நீ கேட்காத,
அண்ணே அதை காமினே.
எனக்கு தெரியாதுங்க.
உன்னிடத்தில்
ஆஹா, என்னமோ சொல்ல வர்றாரு அவரு.
ஏய் நாடகத்தை கருத்து புரிவேன், கேவலப்பட்ட பையன் அவன். ஓப்பனா சொல்லி நான் உனக்கு உள்ள ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு எடுத்து தரேன்.
ஆஹா, என்னது?
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி காதல்?
கண்ணுல பால MKR கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
ஆஹா,
மானே மானே
மத்தார கோவில் வந்த
தேனே தேனே.
அடியஞ்சுதமே ஈரஞ்சுதமே அஞ்சுதமே கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த. இங்கிட்டு வாங்க மிஸ்டர் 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 அண்டங்காக்கா, இங்கிட்டு வா நீர் காக்கா. நான் முக்கிக்கிட்டு பாட்டு பாட நீங்க முக்காம பிள்ளை வைக்க வேண்டாம். வாங்கடா எடுபட்ட வேலையில வாங்கடா. மிஸ்டர் நாட்டுக்கருவை ஓனே, காட்டுக்கருவைன்னு சொன்னா கூட கேவலம்.
ஆஹா
நீ நாட்டுக்கருவை, நாட்டுக்கே கருத்தவை. ஆஹா மயிரெல்லாம் சொல்லக்கூடாது. நான் இங்க பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ தலாட்டு பாட்டு பாடுறது ஏட்டா? எந்த வெள்ளாட்ட முட்டைக்கு பிறந்தவனே
ஆஹா.
சிலையாரு புரியுத? அதை பிச்சு போட்டு தெருவில்
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துதா.
தொங்கும்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. முத்தக்குடி முத்தெடுத்து ஓர்த்து வச்சு பல்வரு பார்த்தா பொண்ணு சுதி ஏறுது.
சாத்து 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 சாத்து. டேய் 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 தம்பி தம்பி தம்பி, பனந்தினி பனந்தினி பனந்தினி.
உயிரே.
மயிரே இரு. டேய், இந்த பக்கம் தானே அவனை திருப்பி வச்சிருந்தே, யார் ரிமோட் அமைக்க அங்கே திருப்பினா?
ஆ.
டேய், கலா அங்கே தெரியாது, நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஜூஸ் சாப்பிடுன்னு சொன்னான்.
நீங்க தானே தம்பி இவ்வளவு மக்களை என்னை பார்க்க விடாம அங்கிட்டு திரும்பி வச்சுட்டே தம்பி, உனக்கு நியாயமா?
என்ன நான் தான் மயத்த போடுங்கனே,
ஐயோ, அவசரத்துல மறந்து பேசுறீங்க.
நான் அங்கிட்ட வச்சேன்.
ஆமா.
சரி வராது, நீ இங்கு நீர்.
நானும் பார்த்தேன், அந்த பக்கம் தான் திரும்பி வச்சீங்க.
ஏண்டி மாடு அத்துட்டு போய் படப்பு போனால் பரவாயில்ல, படப்பே மாட்டுக்கிட்டு போய் நீ தாண்டி பார்க்குறேன்.
ஆஹா.
உன்னையே குனிய வச்சுட்டு பின்னாடி இரும்பு கிட்ட இழுத்து வச்சுட்டே.